வர முடியாது. மனிதன் உடல் நலமாக இருந்தால் அல்லது தொழில் அவனுக்கு இருந்தால் அமைதியாக இருக்க முடியும் என்று சொல்லலாம் தனி மனிதனிடத்தில். அந்த உடல் நலமும் ஒரு தொழில் கிடைக்க வேணுமானா சமுதாயத்திலே நல்ல அமைதி இல்லையானா எல்லாருக்கும் தொழில் கிடைக்காது. ஒருவரை ஒருவர் சுரண்டி வாழத்தக்க அளவுக்கு சமுதாயத்தில் இருக்கிற வரையில யாருக்கு தொழில் சரியான தொழில் கிடைக்கும்? கிடைக்காது. ஒவ்வொரு தொழில் வேணுமானாலும் கூட அதற்காக பெரும் பணம் செலவு பண்ணி அதில் போட்டியிட்டு வாங்க வேண்டியது என்ற நிலையில வந்திருக்கு. இப்படியெல்லாம் பார்க்க போனா பொதுவாக அருள்துறையில ஆன்மீக அறிவு மனிதனிடத்திலே தனி மனிதனிடத்திலே உயர்ந்தால் அல்லாது உயிருக்கும் உடலுக்கு இடையே உள்ள உறவு நல்ல முறையில அமையாது. அதனால உடல் நலம் மனவளம் அமையாது. அதே போன்று தனி மனிதனுக்கும் சமுதாயத்துக்கும் இடையே இந்த ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற அறநெறி சரியாக பின்பற்றவில்லையானால், எல்லாரும் பின்பற்றவில்லையானால் சமுதாயத்திலே அமைதி நிலவாது. உலகம் முழுவதும் இன்று எத்தனையோ நாடுகள் செல்வத்திலே பெருகி வருகின்றன, இன்னும் விஞ்ஞானத்திலே பெருகி வருகின்றன. அது மாத்திரமின்றி அவருடைய ஆதிக்கம், ஆர்மி என்று சொல்லக்கூடிய படைகள் பலம் மிகுந்து வருகின்றன. அப்படி படைபலம் மிகுந்த எந்த நாடும் அமைதியாக இருக்க முடியும் என்றது ஒரு துணிவாக கூற முடியுமா? எந்த அளவுக்கு படைபலம் அதிகரிக்கிறதோ அந்த அளவுக்கு பயமும் கூடவே இருக்கிறது. இவைகளெல்லாம் என்ன குறிக்கிறது? இதையெல்லாம் பயனில்லாத அமைதிக்கு வழிகாணும் முறையாக இருக்கிறது. மனிதனிடத்திலே அமைதி வேண்டும். இந்த அமைதியை அந்த நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரையிலே அறிஞர்கள் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவு அறிவு மனிதனுக்கு உயரவில்லை.
உற்ற நோய் நோற்றல், உயிர்க்குறுகண் செய்யாமை என்று சொல்றாங்க. இவ்வளவு உலகத்துல இப்போ என்ன வேணும் என்று நீங்க பாருங்க. ஒருவருக்கு ஒருவர் பிறருக்கு வந்த துன்பத்தை போக்குதல், எந்த செயல் செய்தாலும் பிறருக்கு அதனால துன்பம் ஏற்படாது பார்த்துக் கொள்ளுதல் என்ற பண்பாடு ஒரு தனி மனிதனிடத்திலே வளர்ந்ததேயானால் அவனுக்கு அமைதி, குடும்பத்திலே அமைதி, ஊருக்கு அமைதி, உலகத்துக்கு அமைதி. ஒரே எந்த கவி எடுத்தாலும் எந்த செயல் எடுத்தாலும் அதுதான் இருக்கும். ஈதல் இசைப்பட வாழ்தல், ஈதன்றி ஊதியம் இல்லை உயிருக்கு என்ற வார்த்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஈதல் என்பது உதவி செய்தல். உதவி எப்போ தேவையான போது தானே. அப்ப துன்பத்திலே இருக்கிறவர்களுக்கு அந்த துன்பம் தீர்ப்பதுதான் உதவி. இசைப்பட வாழ்தல் என்பது பேரலல் வே ஆஃப் லிவிங். அவர்களும் நம்ம போல வாழ வேணும், நம்மோடு வாழ வேணும், ஒத்து வாழ வேணும் என்ற அளவுல பிறருடைய வாழ்வை கெடுக்காத நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அறிவு பழக்கம் தான் வேணும். இவ்வாறு மனிதன் கண்ட உண்மைகளை எல்லாம் வைத்து பார்த்தார். இங்கே மனிதனுக்கு என்ன தேவை? அறிவின் அடிப்படையில ஒன்னாம் படியில இருந்து அதன் முழுமைய வரையில மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லாரும் ஒரே மாதிரியான அறிவு பெற முடியாது. தேவையினாலே, பழக்கத்தினாலே, சூழ்நிலை வலுவினாலே மக்கள் வெவ்வேறு எல்லையிலே இருந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படி எல்லாரும் ஒரே மாதிரியாக நினைக்க முடியும், வாழ முடியும்? இல்லை. அவரவர்கள் நிலையிலே வாழலாம், ஆனால் பிறரை மதித்து வாழ்ந்தால் போதும் என்ற அறிவு வர வேண்டும். இப்படித்தான் இருக்க முடியும். பல படியில தான், அறிவின் படியில மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். என்றாலும் அவரவர்களுக்கு ஏற்ற உதவியை அறிந்தவர்கள் இருப்பவர்கள் செய்து கொண்டு அவர்களும் வாழ வேண்டும் என்ற அளவு ஒத்தும் உதவியும் வாழக்கூடிய ஒரு பண்பு வளர வேண்டுமானால் மனிதனின் பெருமையை மனிதன் உணர வேண்டும், மனிதனின் முடிவை மனிதன் உணர வேண்டும், பிறவியின் நோக்கத்தை உணர வேண்டும். அந்த நிலையிலேதான் The peak of human knowledge is to respect the needs and ambitions of the others ஒரு வாக்கியத்தை அல்ட்ரூயிசம் என்ற நூலில் எழுதியிருக்க. அதை பார்த்தவங்களுக்கு தெரியும். The peak of knowledge of man is to respect the needs and ambitions of man and restrict its own activities. பிறருடைய விருப்பத்தையும் தேவையும் கணித்து அதற்கேற்ப மதித்து அதற்கேற்ப தன்னுடைய தேவைகளையும் தன்னுடைய செயல்களையும் முறைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு பேராற்றல், ஒரு பண்பாடு. அதுதான் மனித அறிவின் உயர்வு என்று ஒரு குறிப்பு.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.